மதுரை சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமைங்க. இன்னைக்கு மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. இன்னைக்கான மட்டை தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் தேங்காய் வந்து சைஸுக்கும் தரத்துக்கும் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் பத்து ரூபாயில இருந்து அதிகபட்ச விலையாக ஒரு தேங்காய் முப்பத்தி அஞ்சு ரூபா முப்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய்ங்க. அதே மாதிரி கொப்பரை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்போது கிலோ விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரி நூற்றி எண்பத்தி மூணு ரூபா நாற்பது காசுல இருந்து அதிகபட்ச விலையாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. மொத்த தேங்காய் மற்றும் கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாங்க. நன்றி, வணக்கம்.